Hello friends, welcome to our channel the Bereans. இன்றைக்கி நம்ம சங்கீதம் எண்பத்தி ஒன்றுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் உள்ள பகுதியிலேருந்து கொஸ்டின்ஸை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டென் கொஸ்டின்ஸ் அதிகாரம் அதோட வசனங்கள் சொன்னால் போதும். லெவன்த் கொஸ்டின் மட்டும் கர்த்தருக்கும் உங்களுக்கும் உண்மையாக பார்த்தாம பார்க்காம சொல்லணும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சேனைகளின் கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான். செகண்ட் கொஸ்டின், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். தேர்ட் கொஸ்டின், நீரே சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பவர். ஃபோர்த் கொஸ்டின், உமது உண்மையை தலைமுறை தலைமுறையாக என் வாயினால் அறிவிப்பேன். ஃபிஃப்த் கொஸ்டின், கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். சிக்ஸ்த் கொஸ்டின், நீர் ஒருவரே தேவன். செவன்த் கொஸ்டின், கர்த்தர் யாக்கோபின் வாசஸ்தலங்களை எல்லாவற்றை பார்க்கிலும் சியோனின் வாசல்களில் பிரியமாயிருக்கிறார். எய்த் கொஸ்டின், கிருபையும் சத்தியமும் ஒன்றையொன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றையொன்று முத்தம் செய்யும். நைன்த் கொஸ்டின், கர்த்தாவே அனுதினமும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்டு உமக்கு நேராக என் கைகளை விரிக்கிறேன். டென்த் கொஸ்டின், தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன். நெக்ஸ்ட் நம்மளோட ஃபைனல் லெவன்த் ஸ்பெஷல் கொஸ்டின், எது காலையிலே முளைத்து பூத்து மாலையிலே அறுப்புண்டு உலர்ந்து போம்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க இந்த வாரம் செவ்வாய்க்கிழமைக்கு முன்னதாக உங்களோட ஆன்சரை வாட்ஸ்அப் குரூப் ஆர் கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீக் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணவங்க இவங்க எல்லாரும் தான். இதில் வின் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா Bella sister, eleven out of eleven. Congratulation sister. நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.